ஒரு தேவ பிள்ளை நிச்சயம் உள்ளவனாய் நிச்சயம் உள்ளவளாய் இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட சவால்களை தாண்டி முன் செல்ல முடியும். மூன்று காரியத்தை குறித்த நிச்சயம் நமக்கு தேவை. அந்த மூன்று காரியங்களை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். என்ன மூன்று காரியத்தை குறித்த நிச்சயம்? முதலாவது, மார்க்கு சுவிசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 38வது வசனத்தை வாசியுங்கள்.
அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டும் ஆதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி.
இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று இதற்காகவே நான் இதற்காகவே புறப்பட்டு வந்தேன். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இயேசு ஊழியெல்லாம் முடிச்சிட்டு இருட்டோடு இருட்டா எழுந்து ஜெபிக்க போகிறார். 35வது வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும். பேதுரு சீஷர்கள் எல்லாம் அவரை பின்தொடர்ந்து போய் உம்மை எல்லாரும் தேடுகிறார்கள் என்று சொன்னான். சொன்னதும் அந்த இடத்துல இயேசு பதறல. புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ ஒரு தேவ பிள்ளைக்கு நிச்சயம் இல்லை என்றால் அவன் பதறிக்கொண்டுதான் இருப்பான். ஆனா இங்க இயேசு பதறல. ஏன்? அவருக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது, நான் எதற்காக வந்தேன். முதலாவது நமக்கு எந்த நிச்சயம் இருக்கணும் தெரியுமா? நம்முடைய அழைப்பை குறித்த நிச்சயம் இருக்கணும். ஏன் அழைப்பு என்ன? என் அழைப்பு என்ன? என்னுடைய அழைப்பு என்ன? கர்த்தர் நம்மை ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவர் மேலேயும் தேவனுடைய அழைப்பு இருக்கிறது. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் இருக்கு. அழைப்பை பார்க்கிறோமா? அழைத்தவரை பார்த்தா தானே அழைப்பை பார்க்க முடியும். உன் மேல இருக்கிற அவருடைய காலிங் என்ன? எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய்? நீ எதற்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறாய்? உன்மேல் இருக்கிற அவருடைய அழைப்பு. சோ நான் இதற்காக தான் வந்தேன். இந்த தெளிவு இருந்ததுனால தான் பவுல் சொல்றாரு, பவுல் நட்டான், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் கர்த்தர். நடுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒண்ணுமே கிடையாது. தெளிவு இருக்கு. உன்னுடைய அழைப்பு என்ன? உன் மேல ஒரு அழைப்பு இருக்கிறது. எதற்காக அழைத்திருக்கிறார்? இதற்காகவே நான் வந்தேன். இந்த நிச்சயம் இருந்தா 1000 குற்றச்சாட்டுகள் உன்மேல வைத்தாலும் அதை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் அழைப்பு உனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது உன் அழைப்பு. தாவீதின் அழைப்பு தனக்கு, அதனால நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ அப்படிங்கிறான். என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார். அழைத்தீரே இயேசுவே அன்போடே என்னை அழைத்தீரே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்த மானேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே ஆயத்தமானேன் தேவே, பாக்கியமான சேவையிதே பாதம் பணிந்தே செய்திடுவே, ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவே. ஹல்லேலூயா. கேட்கிற வாலிபர்கள் இருக்கிறீங்க, பெரியவங்க இருக்கிறீங்க, சகோதரிகள், தங்கச்சிங்க, உங்க மேல இருக்கிற அழைப்பை குறித்து உங்களுக்கு ஒரு நிச்சயம் இருக்கணும். அதாவது வலைய போட்டு இழுக்கும் போது மாற்ற கூட்டத்துல மாட்டினவங்க கிடையாது நம்ம. நாம் ஒவ்வொருவருமே நம்ம இந்த 99 லிஸ்ட்ல உள்ளவங்க இல்ல, காணாம போன அந்த ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் நம்ம. அதனால அப்பா தோடு நமக்கு தெரியும், அப்பா கை, அந்த அந்த தொடுதலை நம்ம உணர்ந்தவர்கள் அதிகமா. நம்ம மேல இருக்கிற அந்த அழைப்பு, இதுதான் என் அழைப்பு. இது தெரியாது. குற்றம் சாட்டுகிறவங்க 1000 குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க, அநேக குற்றச்சாட்டுகளை உங்க மேல வைப்பாங்க, வச்சுட்டே இருப்பாங்க. குற்றம் இல்லாதவர் மேலேயே வைக்கும் போது நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். அவங்கெல்லாம் கண்டு, அவங்கெல்லாம் ஸ்கிரிப்டை எழுதி வச்சாங்க குற்றச்சாட்டு. என்ன சொல்லு, நீ அதை சொல்லு, நான் இதை சொல்றேன். நமக்கெல்லாம் நம்மளே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறோம். நம்ம வாட்ஸ்அப்பை ஒரு வாரம் பார்த்தாலே அவங்களுக்குள்ள கண்டென்ட் கிடைச்சிரும். ரைட்டு, ஸ்டேட்டஸ் ரைட், இதை வச்சு அடிப்போம். ஆனா அவர் சும்மா இருக்கிறார், பேசாம இருக்கிறார். நாம பேசாம இருக்கிறது நமக்கு வார்த்தை இல்லாதது. நமக்கு மட்டும் வார்த்தை இருக்கணும். சில சொல்ல, எனக்கு இப்போ ஒன்றும் பேச வழி இல்லை. ஆமென். சில சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்க இருந்தனால நான் ஒண்ணுமே பேசல. அப்ப நம்ம நினைப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்மையும் பேசியிருப்பாங்க சேர்த்து. ஆமென். இப்படிதான் ஒருத்தர் பயங்கர பிரச்சனையில இருக்கும்போது நான் சொல்லுவேன், பிரதர் விட்டுருங்க, அதெல்லாம் விட முடியாது, நான் சொல்றேன் விடுங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டார். அதுக்கு நான் சொல்றேன், நானா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
அதாவது நமக்கு பேச வார்த்தை இல்லாததுனால நம்முடைய வாய் அடைக்கப்படுகிறது. ஆனால் இவருக்கு பாருங்க, இவர் அந்த இடத்துல பேச ஆரம்பிச்சிருந்திருப்பாருன்னா சும்மா, ஏன்னா அவருக்கு அவ்வளோ நிச்சயம், நான் எதற்காக வந்தேன். உங்க அழைப்பை குறித்து, அதாவது இதுதான் உங்க ட்ராக்குங்கிற நிச்சயம் இல்லைன்னா, இன்னொருத்தங்க இயேசு என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? பிசாசு பிடித்தவன்னாங்க. உங்க அழைப்பை குறித்து நிச்சயம் உங்களுக்கு இல்லைன்னு வைங்களேன், ஏ உனக்குள்ள ஒரு கெட்ட ஆவி இருக்குன்னு சொன்னா இருக்கோ இருக்குமா டவுட் வந்துடும்ல. கொஞ்ச நாளா நீ சரியில்லைப்பா, உன் ஸ்பிரிட் வேறப்பா. ஸ்பிரிட் வேறையா? அவ கண்ணாடியில் பார்த்து நமக்கே பயமா இருக்கும். ஆல்ரெடி அப்படிதான் இருப்போம். ஆனாலும் நம்ம ஒரு வேளை இருக்குமோ? ஏங்க இயேசுவை பார்த்து பிசாசுகளின் தலைவன்ட்டாங்க. இயேசு மைண்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவருக்கு அவருடைய அழைப்பு குறித்து தெரியும். உனக்கு உன் அழைப்பை குறித்து தெரியலைன்னா புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேர்டு உன் அழைப்பை குறித்து தெரியலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பற்றி பேசிட்டு இருப்பாங்களோ அதுதான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆமாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்க பேசுறது கிடையாது. நீங்க ஆதியும் அந்தமுமானவர் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார் அல்லவா, அதுதான் நீங்க. அழைத்தவரே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதாரமே, அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள் எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறே. எத்தனை நிந்தைகள் என்னை சூழ நின்றாலும் உம்மை பார்க்கிறே. உத்தம ஊழியன் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட. கைகளை உயர்த்தி சொல்லுவோம், அழைத்தவரே என் ஊழியத்தே, ஆமென், அழைத்தவரே ஆமென். யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 48 முதல் நீங்க பாத்தீங்கன்னா, யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்றான். ஏன் சமாரியன் சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவை ஏன் சமாரியன் சொன்னாங்க? சமாரியாவில் போய் இருந்தார். இவங்க என்ன சமாரியன் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் போகாம இருந்திருந்தா அழைப்பை நிறைவேற்ற முடியாது. இயேசுக்கு அந்த வழியாய் பயணிக்கணும், அங்க ஒரு ஸ்திரீயை சந்திக்கணும், அவளை கொண்டு, அதாவது என் ஆண்டவர் எப்படிப்பட்ட அவர் வந்தது, அவருடைய அழைப்பு என்ன தெரியுமாங்க? இந்த பகை என்கிற பிரிவினையை என்ன செய்யணும்? தகர்க்கணும். இதுதான் அவர் சிலுவையிலே பகையை கொன்றுன்னு இருக்கு. இதுதான் அவருடைய அழைப்பு. யூதருக்கும் சமாரியருக்கும் ஆகாது. இயேசு சமாரியால போய் கிணத்து பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டார். சமாரியா ஸ்திரீ கிட்ட பேசுறா, அவன் மூலம் அந்த ஊரே வருது. 2 நாள் தங்கி இருந்தார், 2 நாள் தங்கி இருந்தார். அது மட்டுமா, எனக்கு பிறன் யார் என்று ஒருவன் வந்து கேட்டபோது அவர் சொன்ன உவமையில நல்லவனை யாரை கொண்டு வர்றாருன்னா சமாரியனை கொண்டு வர்றார். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு என்ன ஸ்கிட்டு வச்சாலும் நல்லவங்களா நம்ம தான் நடிக்கணும். சின்ன வயசுல ஒரு ஸ்கிட்டு இங்க நடந்துச்சு. அதுல வந்து என்ன வந்து மோசமானவனா வச்சாங்க, இன்னொருத்தனை பாஸ்டரா வச்சாங்க. பாஸ்டரா வச்சவன் இப்ப எங்க இருக்கிறான்னு தெரியல. மோசமானவனை வச்சவனை பாஸ்டரா ஆண்டவர் நிறுத்தி வச்சுட்டார். நம்ம ஸ்கிட்டு வச்சாலும் நல்லவங்களா, ஸ்கிட்ல நல்லவங்களா நடிக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நடிச்ச நிறைய பேரை காணல. ஆண்டவர் கொண்டு வர்றதுலயும் சமாரியனை கொண்டு வர்றார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு மேட்ரை சொல்லும் போது இவங்க நோட் பண்ணிட்டாங்க, ஆளு யாரு தெரியுமா? இந்த ஜாதி ஸ்பிரிட்டுக்கு எங்க இருந்து இருக்கு பாருங்க, சமாரியனாக்கும். உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே. ஆமென். வேதம் சொல்லுகிறது 59வது வசனம், அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். 9:1 அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். கண்டு என்ன செய்தார்? அவனுக்கு என்ன கொடுத்தார்? சுகத்தை கொடுத்தார். அதன் அர்த்தம் என்ன? அவங்க பேசினது இவரை பாதிக்கல. இவரை பாதிச்சிருந்தா அடுத்த வேலை அவர் செஞ்சிருக்க மாட்டார். ஒரு இடத்துல போய் உக்காந்திருந்து எலியாவை மாதிரி போதும்பா, என்னை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் அல்ல. இவருடைய மினிஸ்ட்ரிக்கு அது எதுவுமே தடை இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும், நீ ஆயிரம் சொல்லு, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். என் மேல இருக்கிற அழைப்பு என்பது நீ போட்ட அழைப்பு அல்ல, அது தேவன் வைத்த அழைப்பு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதே போலதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்றது கிடையாது. நீங்க இன்னைக்குள்ள செய்தியே இதுதான். உன்னை அழைத்தவர், உன்னை முன்குறித்தவர், பிறக்கும் முன்னமே என் பெயரை நம்புறவங்க சத்தமா பாடுங்க. அவயம் அனைத்துமே அழகாக வரைந்திரே, பிறக்கும் குளோரி அவயம் அனைத்துமே. அர்ப்பணிப்போடு கைகளை உயர்த்தி சொல்லுவோம், என்னிடம் உள்ளதையே அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே, என்னிடம் உள்ளதையே. ஆமென். பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே. ஆமென், ஆமென். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை முதல்ல சொப்பனக்காரன் நாங்க. யோசேப்பை முதல்ல சொப்பனக்காரன் நாங்க. அப்புறம் அதே யோசேப்பின் சகோதரர்களை வச்சு அப்பா கிட்ட சொல்ல வைக்கிறாங்க, அப்பா யோசேப்பு எகிப்துல சொப்பனம் பார்த்துட்டு இருக்கிறான் இல்ல, அதிபதியா இருக்கிறான். யோசேப்பு தன்மையில் இருக்கிற அழைப்பை தான் சொன்னான். முதல் தடவை சொல்லும் போது பிரச்சனையாச்சு. பரவாயில்ல, சுத்தி இருக்கிறவன் பகைப்பான், பகை கேட்டோம், எனக்கு தெரியும் என் மேல இருக்கிற அழைப்பு. மீண்டும் சொன்னான், மீண்டும் சொன்னான். ஆமே. அவன் என்ன சொன்னானோ அதை பகைத்த அத்தனை பேரும் கோரஸா சொன்னாங்க. யாக்கோபு கிட்ட வந்து, உம்முடைய மகன் யோசேப்பு எகிப்தில் இருக்கிறான், அதிபதியா இருக்கிறான்.
இயேசுவின் சகோதரர்கள், அதாவது இயேசுவுக்கு பிற்பாடு யோசேப்பு மரியாளுக்கு பிறந்த பிள்ளைகள், ஆரம்பத்தில் இயேசுவை அங்கீகரிக்கவில்லை. அவர்களில் ஒருவர்தான் யாக்கோபு நிருபத்தை எழுதின யாக்கோபு, யூதா நிருபத்தை எழுதின யூதா. பிற்பாடு அவர்கள் வந்து ஒட்டி கொண்டார்கள். அதாவது நாம நிச்சயமா இருந்தா இன்னைக்கு பகைக்கிறவங்க நாளைக்கு பகைக்க மாட்டாங்க. இன்னைக்கு விலகுனவங்க நாளைக்கு வந்து நிற்பாங்க. நமக்கு என்ன தேவைன்னா, நான் யாரு, நான் எதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னை பத்தி இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, உன்னை பத்தி ஆண்டவர் என்ன சொன்னார்? யாக்கோபை குறித்து ஏசா ஒண்ணு சொல்லுகிறான், யாக்கோபின் மாமா ஒண்ணு சொல்லுகிறான், யாக்கோபின் சகோதரர்கள் சொல்றாங்க, எங்க அப்பாவால தான் அவர் வாழ்ந்துட்டே இருக்கிறான். சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும், யாக்கோபே உன்னை குறித்து நான் என்ன சொன்னேன்? நீ என் பார்வைக்கு அருமையானவன், நீ என் பார்வைக்கு அருமையானவன். நீ அதுதானே நினைச்சிட்டு இருக்கணும். பெயல்செபூல் அப்படிங்கிறாங்க இயேசுவை சுத்தி இருக்கிறவங்க, பிசாசை வச்சு பேசிட்டே இருக்கிறாங்க. சமாரியன் அப்படிங்கிறாங்க. இயேசு மனசுல எது ஓடிட்டு இருக்கு தெரியுமா? பிதா என்ன சொன்னார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய். நீங்க தேவ சமூகத்துல இருந்து ஒரு வார்த்தை ஆண்டவர் உங்க கூட பேசினதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் பேசட்டும், உங்க மனசுக்குள்ள உடனே கர்த்தர் என்ன சொன்னார் அதை கொண்டு வந்துட்டு நீங்க மெடிடேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேற ஒண்ணுமே உங்களை பாதிக்காது. ஆமென். ஏன்னா உள்ள சரக்கு இல்ல, உள்ள விஷயம் இல்ல, அதனால சொல்றவங்க எல்லாம் வந்து கொட்டிட்டு போறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. உள்ள வார்த்தை இருக்கு. வெளியே இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும், என்னவும் பேசட்டும், நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கணும். நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும். சாத்தான் பாருங்க, உறவுல தான் கை வைப்பான். அவனுக்கு இந்த கல்லை அப்பமா மாத்துறதுல மேட்ரு கிடையாது. ஏன் அவனே மாத்தி கொடுக்க வேண்டியது தானே? அவனுக்கு அற்புதம் செய்ய முடியுமே. இங்க மேட்ரு என்னன்னா, ஆண்டவருக்கு பிதா மேல டவுட் வரணும். இவர் மட்டும் அந்த இடத்துல ட்ரை பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், கல்ல அப்பமா மாறுதோ மாறலையோ அது ரெண்டாவது. இயேசுவுக்கு கல்ல அப்பமா மாத்த முடியுமா முடியாதா? முடியும். ஆனா அவன் எங்க கொண்டு வரான்? அவன் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த கல்ல அப்பமா மாத்தல, உங்களுக்கு தானே பவர் இருக்கு சொல்லியிருக்கு, கர்த்தத்துவம் உங்க தோல்ல இருக்குல்ல. ஏன்னா அவனுக்கு வசனம் தெரியுமே. அதை சொல்லல. நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். இயேசு போன்ட்டார்.
நான் அவர் பிள்ளைங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவர் சொல்லிட்டார், இவர் என்னுடைய நேசகுமாரன். இந்த கல் அப்பமா மாறலைனாலும் நான் அவர் பிள்ளைதான். நான் விழுந்தாலும் அவர் பிள்ளைதான், நான் எழுந்தாலும் அவர் பிள்ளைதான், நான் ஜெயித்தாலும் அவர் பிள்ளைதான், நான் தோத்தாலும் அவர் பிள்ளைதான், நான் வாழ்ந்தாலும் அவர் பிள்ளைதான், நான் தாழ்ந்தாலும் அவர் பிள்ளைதான். என் முன்பாக வாசல் திறக்கப்பட்டாலும் நான் அவர் பிள்ளைதான், வாசல் அடைக்கப்பட்டாலும் நான் அவர் பிள்ளைதான். நான் நினைச்சது நடந்தாலும் அவர் பிள்ளைதான், நான் நினைச்சது நடக்கலைனாலும் அவர் பிள்ளைதான். ஹல்லேலூயா. அதனால தாவீது சொன்னார், நான் உமக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று மனக்கலக்கத்திலே சொன்னேன். நான் கூப்பிட்டதும் என்னடா அப்படின்னு கேட்டார். ஆமென். நான் கூப்பிட்ட போதோ அவர் என்ன தாவீதே, சாரி ஆண்டவரே சாரி. ஏன்னா நான் 4 பேரை கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் எடுக்கல. அப்போ ஒன்னு நினைச்சு ஆண்டவரும் என் போனை அட்டன் பண்ண மாட்டார். நான் உமக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று சங்கீதம் 31. என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். நான் கூப்பிட்டதும் என்னடா அப்படின்ட்டாரு. ஆமென். ஆண்டவர் நீங்க என்கிட்ட பேசல, ஆனாலும் யாக்கோபே நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். எங்க அன்பு உள்ளமே, நான் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன், நீங்க பிரஷியஸ். ஏன்னா இயேசு ஆராதிக்கிறீங்க. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. என் ஞானம் கல்வி செல்வங்கள் யாவும் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறேன். என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை என்றே உணர்ந்தே என் இயேசுவே. எதுக்கு இந்த பாட்டை பாடினேன்னு தெரியுமா? ஒருவேளை ஆண்டவர் என்னை அழைத்தது என் ஞானத்தினால இருக்குமோ, என் கல்வியினால இருக்குமோ, என் நீதியினால இருக்குமோ? ஒண்ணும் கிடையாது, எல்லாம் குப்பை. நாம செய்யறதை வச்சு ஒருவேளை அழைத்தார்னு வைங்களேன், எவ்வளவு தூரம், எத்தனை கிலோமீட்டர் பயணித்திருப்போம்? ஆமென். என் நீதியை வைத்து கர்த்தர் என்னை அழைத்தார். நான் இந்த சர்ச்சு தெருவை தாண்டி இருக்க மாட்டேன். ஒரு இடத்துல நிறுத்திட்டு, என்னடா உன் நீதியை வச்சு அழைச்சேன் ஆண்டவர், என்ன அங்க பரலோகத்துக்கா? நில்லு, அதுல டவுன் பஸ்ல கூட உன் நீதியை வச்சு ஏற முடியாது. நீ அக்னி ரதத்துல ஏற வந்திருக்கிறியா? இல்ல. அவருடைய கிருபை என்பது பூமிக்கு வானம் எவ்வளவு உயரம். அவருடைய நீதி, அவருடைய நீதியை வைத்து அழைத்திருக்கிறார். அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை அதை வச்சுதான் பார்க்கணும் நம்முடைய அழைப்பு. அதனாலதான் ஒரு தேவ சமூகத்திலிருந்து ஆண்டவரே என் லைஃபோட பர்பஸ் என்ன ஆண்டவரே கேட்கணும். தெரிகிறது வர கேட்டுட்டே இருக்கணும்.